Hello friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாம் இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆனால் இது ஒரு முறை செஞ்சிங்கன்னா திரும்ப அடிக்கடி செய்வீங்க. மசாலா பன்னீர் தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். நார்மலாக நம்ம ப்ளைனான பன்னீர் தான் வாங்குவோம், இல்லைன்னா செஞ்சுருப்போம். ஒரு முறை இந்த மசாலா பன்னீர் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக அடிக்கடி செய்வீங்க. அதோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த பன்னீர் செய்யறதுக்காக ஒன்றரை லிட்டர் அளவு ஃபுல் ஃபேட் மில்க் தான் எடுத்திருக்கேன். அதை பால் பாத்திரத்தில் சேர்த்துட்டு பாலை நல்லா கொதிக்க விட்டுடலாம். பால் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதில் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவு ஜீரகம், பொடியாக கட் பண்ண ரெண்டு பச்சை மிளகா, நிறைய கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு இந்த பாலோட எல்லாத்தையும் நல்லா கலந்து கொதிக்க விட்டுறலாம். ஒரு டீஸ்பூன் அளவு வினிகரில் ஒரு கப் அளவு தண்ணி கலந்து வச்சுருக்கேன். நீங்கள் லெமன் ஜூஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வினிகரை இந்த பாலோட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து விட்டே இருந்தீங்கன்னா பால் இது மாதிரி திரிய ஆரம்பிக்கும். பாலிருந்து பன்னீர் தனியாகவும் தண்ணி தனியாகவும் பிரியும். தண்ணி இது மாதிரி தெளிவாக இருக்கையில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பன்னீரை நம்ம வடிச்சிடலாம். இட்லி துணி இல்லைன்னா ஒயிட் கிளாத் போட்டு இந்த பன்னீரை வடிச்சிருங்க. கீழே ஒரு வடிகட்டி வச்சு வடித்த உடனே நிறையா பச்சை தண்ணி சேர்த்து இந்த பன்னீரை அலசிடணும். நாம் பன்னீரில் வினிகர் சேர்த்துருக்கோம் இல்லையா, பன்னீரில் உடனே புளிப்பு வந்துடும். அதனால் நல்லா அலசிட்டு இதில் இருக்க எக்ஸ்ட்ரா தண்ணியும் நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. இது செய்யறது ரொம்ப ஈஸி, கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் எக்ஸ்ட்ரா இருக்க இந்த தண்ணியை இது மாதிரி நல்லா புழிஞ்சு எடுத்துட்டு கீழே ஒரு தட்டு வச்சு இந்த பன்னீரை செட் பண்ணுங்கள். இந்த பன்னீரை நல்லா அழுத்தி விட்டுட்டு அது மேலே இந்த துணியை நல்லா ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே ஒரு தட்டு வச்சு நல்லா வெயிட்டாக உங்கள் வீட்டில் இடிகள் மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அது வச்சு ஒரு அரை மணி நேரம் செட் பண்ணிங்கன்னா பன்னீர் ரெடி ஆயிரும். இதுக்கு மேலே நான் ஒரு தட்டு வச்சுட்டேன். எங்கள் வீட்டில் நல்லா வெயிட்டான இடிகள் இருக்குது, அதையும் வச்சு ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்து பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒன்றரை லிட்டர் அளவு பாலில் செஞ்சுருக்க பன்னீர் இது கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது கிராம் பன்னீர் எனக்கு வந்திருக்கு. பாருங்கள், அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பன்னீர் நல்லா செட் ஆயிடுச்சு. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் உப்பு காரம் எல்லாமே இருக்கும். நீங்கள் உடனே தோசை சட்டியில் லைட்டாக எண்ணெய் விட்டு ரெண்டு பக்கம் பெரட்டியும் சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கட் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஒரு முறை செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க சின்ன பசங்க கண்டிப்பாக அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க.
ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த மசாலா பன்னீரை எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற ஃபீட்பேக்கை நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் எல்லா கமெண்ட்டுக்கும் ரிப்ளை பண்ணுவேன். திரும்ப ஒரு நல்ல ரெசிபி வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் thank you, bye bye, take care.